வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Uvagai USAக்கு வாங்க, மகிழ்ச்சியா இருங்க. நாம இன்னைக்கு வந்து உவஸ் கேன்யன்ல தான் இருக்கோம். நம்ம ஏற்கனவே இங்கே வந்திருந்தாலும் இந்த ஸ்ப்ரிங் சீசனில் நிறைய மழை வந்து எல்லா வாட்டர் ஃபால்லையும் தண்ணி நிரம்பி வழியுது. அதனால இன்னைக்கு திருப்பி வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால் லூப் ட்ரையல் இருக்குது, அதுக்கு தான் இங்கே போயிட்டுருக்கோம். எங்களோட சேர்ந்து இந்த வீடியோவை நீங்களும் என்ஜாய் பண்ணலாம் வாங்க.
உவஸ் கேனியன் சாண்டா கிளாரா கவுண்டியில் இருக்குது. ரொம்ப அழகான பார்க்கு. அங்கே நிறைய ஃபால்ஸ் இருக்குது, கேம்பிங்லாம் போகலாம். இந்த உவஸ் கேனியனுக்கு வரணுன்னா நம்ம வந்து பார்க்கிங் ரிசர்வேஷன் பண்ணிட்டு வரணும். லைக் டே பாஸ் பர்மிட். இது வந்து $6 தான். ஆனாலும் வந்து ரிசர்வேஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம முன்னாடியே பிளான் பண்ணி ரிசர்வ் பண்ணி வைக்கணும். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஸோ லஞ்சுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பார்க்கெல்லாம் நல்லா சுற்றி முடிச்சுட்டு ஹைக்கிங் முடிச்சுட்டு போகும்போது ஏர்லி டின்னர் போகலான்ட்டு பிளான் வச்சுருக்கோம்.
பயங்கர நேரம் road.
Are we done? Did we reach?
Almost moving.
366, I mean 366, 367, 368, 369.
Private residence வழியாக தான் இப்போ உள்ளே போக போகிறோம்.
ரெண்டு கார் குறுக்க போக முடியல, அவ்வளோ நேரம்.
வழி எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ரெண்டு சைடும் மரங்கள், நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அழகான தண்ணி சத்தத்தை கேட்டுக்கிட்டே நம்ம வந்து ஹைக் போகலாம்.
யார் பெல்ட் கட்டணும்?
ஸோ இங்கே தான் வந்து என்ட்ரி பாயிண்ட்டு. பாஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோமா, காரில் ஒட்டியிருக்கோமான்னு செக் பண்ணுறாங்க. நம்ம ஆன்லைனில் வச்சுருந்தா கூட பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து காரில் ஒட்டுங்கன்னு சொல்கிறாங்க.
2. How much did I count to, Appa?
7 minutes, 5 seconds.
What number?
400 Moki.
No, 400.
No, 425.
425, that's good.
425. I beat my record. My record. I beat my record.
Parking lot பக்கத்துலேயே வந்து இந்த ஹைக்கிங் ரவுட்ஸ் எல்லாம் map வச்சுருப்பாங்க.
Pranay Pranay காலை கீழே போடு பிரணய்.
ஸோ பிரிண்டடாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஹைக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். கார் பார்க்கிங் வந்து இங்கே லிமிட்டெட் ஸ்பேஸ் தான் இருக்குது. பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி பார்க்கிங் லாட் தான். அதனால தான் வந்து ரிசர்வேஷன்ஸ் வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஒன்ஸ் உள்ளே வந்துட்டோன்னா இந்த பார்க் க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் இருக்கலாம். வெளியே போகிறதுக்கு வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இங்கே வந்து கேம்ப் கிரவுண்டும் இருக்குது. அதுதான் இந்த ஸ்பாட்டோட ஸ்பெஷாலிட்டி.
இது வேணாம்.
But this one kind of,
ஐயோ, இவ்வளோ ஸ்னேக்கெல்லாம் இருக்கா?
ஆமாம்,
Appa, this one kind of looks like a clownfish. The clown snake. <laughs> Clown snake. <laughs>
கொஞ்சம் தள்ளிக்கோங்க. இல்லை கொஞ்சம் தள்ளு.
இந்த ட்ரையல் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம்.
அடி ஹைக்கிங் ஷூ எல்லாம் போட்டிருக்கியா?
அம்மா.
பிடிச்சிருக்கா உனக்கு?
அம்மா.
இங்கே காட்டு எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கே. இனிமே ஸ்லிப் ஆகாதா உன் ஷூஸு?
இல்ல.
ஓகேவா போகலாம்.
எம் இருக்கு.
ம்,
எம் இருக்கு.
எம் இருக்கா?
M for Magdalene.
M is for Merrell brand.
Magdalene.
ம்
It's also for Magdalene.
S.
இங்க இருக்கேன்.
இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு வாட்டர் ஃபால் லுக்கு தான் ஹைக்கிங் போக வந்திருக்கோம். வழக்கம் போல் இந்த ஹைக்லேயும் வந்து ரேட்டில் ஸ்னேக்லாம் இருக்கான், அதனால் பார்த்து கவனமாக போங்கன்னு போட்டிருக்காங்க. வாவ், பாருங்க, Creek trail, Grenoja falls. Fall லூப்லேயே போகலாம். இந்த உவஸ் கேனியனுக்கு வர்றதுக்கு டே பாஸ் எடுத்துகிட்டு வரணும்னு இப்போ ரீசெண்டாக மாற்றிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து வரும்போதே ஆன்லைனில் ரிசர்வ் பண்ணிட்டு வந்துடணும். இது வந்து 1 hour slot தான் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து $6 பே பண்ணணும். அங்கங்கே நிறைய ஸ்பாட் இருக்குது, உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம்.
நாங்களும் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டே தான் போயிட்டுருக்கோம்.
நம்ம இங்கே வந்து அப்படியே நல்லா இயற்கை அழகை ரசிக்கலாம். தண்ணியோட சத்தம் கேட்கறக்கே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பாத்தில் எக்கச்சக்கமான லேடி பக்ஸ் இருக்கும்
இங்கே பார்த்தீங்கன்னா 0.2 மைல்ஸ்லேயே வந்து இந்த அழகான ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம்.
பாருங்க.
ஏய் பிரணீத் அடிக்காத, சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும். மகி
பாருங்க, அப்பர் ஃபால்ஸ்ல தண்ணி நல்லா கொட்டுது.
நம்ம சாட்டர்டே சண்டே வந்து ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஹைக்கிங் ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ அது வந்து உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம், செலவும் அவ்வளோவா ஆகாது. இங்கே வந்து ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. உங்களுக்கு வந்து இந்த கோல்டு வாட்டரில் ஸ்விம் பண்ண இஷ்டம்னா கண்டிப்பாக பண்ணலாம்.
ஐஸ் கட்டி மாதிரி இருக்கு தண்ணி. தடுமாறி.
இந்த ஐஸ் கோல்டு வாட்டரில் எங்கே தடுமாறி விழுந்துருமோன்னு பயத்தில் கொஞ்சம் மெதுவாக தான் உட்காந்தேன். நாங்கள் வந்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த தண்ணிக்கு கல் மேலேயே நின்று கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு கிளம்பலாம்னு நினைக்கும் போது இங்கே பாருங்கள், கங்கா வந்து சந்திரமுகியை பார்த்தா அவளோட நகைகளெல்லாம் போட்டால் சந்திரமுகியாகவே தன்னை நினச்சிக்கிட்டாங்கிற மாதிரி இங்கே ஒரு ஆள் இந்த வாட்டர் ஃபாலை வந்து குறுகுறுன்னு பார்க்குறது எதுக்குன்னா இதுக்கு தான். இங்கே வந்து தண்ணி அப்படியே ஃப்ரீசிங் கோல்டில் இருக்குது. அவங்களுக்கு வந்து குளிக்கவும் முடியல, குளிக்காமல் விட்டுட்டு போகவும் முடியல. எங்கள் வீட்லேயே வந்து என் ஹஸ்பண்ட் தான் கொஞ்சம் பயங்கரமான அட்வென்ச்சரஸ் பர்சன். அதாவது இந்த ஹைக்கிங் போகிறது, அதுக்கப்புறம் இந்த வாட்டர் ஃபால்ஸ் தேடி போகிறது, ரொம்ப நேரம் ட்ரையலில் நடக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு தான் பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து எப்படியும் ஹைக்கிங் போகிறதே போகிறோம், ஒரு புது இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு எந்த இடம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தேடிட்டுருப்பேன்.
இங்க பாரு, இங்க இருந்து ஏறி கரடு முரடா போய்.
ஸோ அப்படி வந்து நாங்கள் இருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே ரொம்ப ஃபேவரட்டான இடம்னு பார்த்தீங்கன்னா அந்த உவஸ் கேன்யனும் அதுக்கப்புறம் கேட்ராக்ட் ஃபால்ஸும் ரொம்ப அழகான ஹைக்கு.
தண்ணி எப்படி இருக்கு?
மரத்துல ஏறி தாவிட்டு.
இன்றைக்கி வந்து தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதால நாங்கள் 3 பேரும் குளிக்கல. ஜஸ்ட்டு தண்ணியில் காலை வச்சுட்டு கிளம்ப போகிறோம்.
கள்ள தூக்கி போடுறோம். யார் கள்ள தூக்கி போடுவா? காலை
என் பொண்ணும் வந்து தண்ணிக்குள்ளே இறங்கணும் குளிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள் தண்ணிக்குள்ளே கால் வைக்கிறதுக்கே மாட்டேன்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கா.
இறங்க மாட்டேங்க, அங்கே போ. இறங்க, அதுக்குள்ள போ. காலவே உள்ளவே காலம் பேண்ட் நினைக்கிறோம். நேராவே. ஆ அது முட்டி வரைக்கும் போமா. முட்டி கீழே நம்ம போதுமா? ஏய் நீ இறடா.
சில்லுன்னு இருக்கா?
எது போதுமா?
குளிர்தா மகிமா?
போதுமா? எப்படி இருக்கு? போதும் இருக்கா?
ஏய் மகாராணிக்கு ஷூ போட்டு விடுறேன்.
இந்த அப்பர் ஃபால்ஸ் முடிச்சுட்டு நாங்கள் இங்கேயே வந்து லோவர் ஃபால்ஸும் போனோம். அந்த ஹைக் வந்து கொஞ்சம் ரொம்பவே ரிஸ்கியாக இருந்ததால் என்னால் கேமரா எடுத்துகிட்டு போக முடியல. எல்லோரும் ஹைக்கிங்லாம் பண்ணிவிட்டு நல்ல பசியோடு இப்போ சாப்பாடு வாங்க தான் போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு சாஜ்னு ஒரு மெடிட்ரேனியனுக்கு தான் அன்றைக்கி போனோம். இந்தியன் ஃபுட்டுக்கு அடுத்தபடியாக எங்களோட ஃபேவரட் பார்த்திங்கன்னா மெக்சிகன் அண்ட் மெடிட்ரேனியன் ஃபுட் தான்.
கிலோமீட்டர் ஒன்று மட்டும் வாங்குறேன்.
என் பசங்களுக்கு வந்து இந்த சைனீஸ் ஃபுட் பேண்டா எக்ஸ்பிரஸில் வந்து சிக்கன் அண்ட் வால்நட் என்ட்ரி ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டு ப்ரொஜெக்டரில் ஏதாவது படம் போட்டுட்டு பார்த்துட்டே சாப்பிட போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் கேப்சர் பண்ண அழகான மெமரிஸ் எல்லாம் இதுதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அதே போல் நீங்களும் நினச்சிங்கன்னா உவகை USAக்கு லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்வித்து மகிழலாம். நன்றி.